திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மானைமுத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது கும்பராசிக்கு இந்த ஆனி மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் அந்த ஆனி மாத கிரக நிலைகளை ஒட்டி என்ன பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் இருக்குது. அதுக்காக எல்லாமே நல்ல பலன்கள்னு சொல்லிட முடியாது. நெகட்டிவான விஷயங்களே இருக்குது. நம்ம பாசிட்டிவான விஷயங்களையும் சொல்லுவோம். எதிர்மறையான விஷயங்களில் எதெல்லாம் எதிர்மறையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டுவோம். ஸோ இப்போ வந்து ஆனி மாதத்தினுடைய சிறப்புகளை சொல்லிவிட்டு அடுத்து ஆனி மாத கிரக நிலைகளை சொல்லிவிட்டு நம்ம பலனுக்குள்ளே போகலாம். முதல்ல அந்த ஆனி மாதத்துக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆனி மாதம் வந்து மிதுன மாதம் அப்படின்னு பேர். மிதுனத்துக்குள்ளே சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்தில் தான் ஆனி மாதம் நம்ம சொல்கிறோம். இந்த சூரியன் சொல்லக்கூடிய இந்த ரவி வந்து மிதுன ராசிக்குள்ளே 30 நாள் பயணிப்பாங்க. அந்த 30 நாளைக்கு தான் நம்ம ஆனி மாதம் அப்படின்னு தமிழில் பேர் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஆனி மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆனி மாதம் ஒரு புண்ணிய காலம் வரும். என்ன புண்ணிய காலம்னு கேட்டிங்க அப்படின்னா சடசீதி புண்ணிய காலம்னு பேர். வைகாசி மாதம் 32ஆம் தேதி அன்னைக்கு மாலை 9:30க்கு சூரியன் வந்து மிதுன ராசிக்குள்ளே அடி எடுத்து வைப்பாங்க. இந்த நேரம் வந்து சடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு பேர். இந்த நேரத்தில் சிவ வழிபாடோ, அம்பாள் வழிபாடோ, அல்லது முருகனுடைய வழிபாடோ, அல்லது கணபதியினுடைய வழிபாடோ, அல்லது சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்களுடைய வழிபாடு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பாவ கர்மாக்கள் குறையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஸோ இந்த ஒரு அமைப்பில் தான் மிதுன ராசி அப்படிங்கிற ஒரு ராசியினுடைய அமைப்பு, ஆனி மாதத்தினுடைய ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ இந்த கும்பராசி அப்படின்னாலே கும்பம் அப்படிங்கிறது சேமிப்பு ராசி அப்படின்னு பேர். ஒரு மனிதன் காலி குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணீர் சேமிக்கிறதுக்காக போகக்கூடிய வடிவம் தான் கும்பராசியினுடைய வடிவம். அப்போ சேமிப்பு ராசி அப்படின்னு சொல்லலாம், சேமிப்பு கிடங்கு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்கள்ட்ட மட்டும் ஒரு ரகசியத்தை போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் திருப்பி வரவே வராது. யாருக்குமே அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரகசியங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையும் மனசில் ஒரு உறுதியும் கும்பராசிக்காரங்கள்ட்ட இருக்கும். கும்பராசிக்காரங்க எப்பவுமே மர்மமான மனிதர்கள். இது காற்று ராசி, அதிகமாக பேசினாலும் ரகசியங்களை சொல்ல மாட்டாங்க. காற்று ராசிக்காரங்க என்னென்னா அதிகமாக பேசுவாங்க, அதிகமாக மற்றவங்கள்ட்ட பழகுவாங்க, ஆனால் ரகசியங்களை மட்டும் எப்போதும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு தன்மை அவங்கள்ட்ட இருக்கும். பளபளன்னு பேசுவாங்களே தவிர ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இவங்கள் வந்து தனியாக இருக்க இவங்களுக்கு ஒத்து வராது. யார் கூடயாவது பேசிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது கதை அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. கும்பராசி அப்படின்னாலே இவங்க வந்து ஒரு 10 பேர் கூட ஒரு 10 பேருக்கு ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். சனி நீதிமான். அந்த சனி பகவான் ஆட்சி மூல திரிகுணம் அடையக்கூடிய ராசி கும்பராசி தான். ஸோ நீதி நேர்மைன்னு இருப்பாங்க. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கருப்பாக இருப்பாங்க, குள்ளமாக கால் வளைந்த ஒரு அமைப்பில் இருப்பாங்க. சனி பகவானுடைய தோற்றம் அது அந்த மாதிரி தான் வரும் அவங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் என்ன பலன்கள் நடக்குது அப்படின்னா, முதல்ல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று ராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ராசிநாதனான சனி பகவான் வந்து ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ராசிநாதன் வலிமையோடு இருக்கார். அப்போ ஜாதகர் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய மன உறுதியும் வலிமையும் கொடுத்துட்றாங்க. இவன் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையை அவங்களுக்கு கொடுத்துறாங்க. ரெண்டாம் வீட்டு ராகு, மூணாம் வீட்டு குரு செவ்வாய், நாலாம் வீட்டு குரு, அஞ்சாம் வீட்டில் அஞ்சாம் வீட்டு அதிபதி, நாலாம் வீட்டு அதிபதி, அதே மாதிரி ஏழாம் அதிபதி, 3 பேரும் சூரியன் புதன் சுக்கிரன். சூரியன் 7 கூடையவர், சுக்கிரன் 5 கூடையவர், சுக்கிரன் 4 கூடையவர், 5 கூடிய புதன். இந்த ஒரு காம்பினேஷன் அங்கே வந்து ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்குது. இந்த ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குது. யாரெல்லாம் பார்க்குறாங்க? அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு பார்த்தோம்னா 8 கூடையவர் பார்க்குறாரு 11ஆம் இடத்தை. அதே மாதிரி 5 கூடையவர் பார்க்குறாரு, 4 கூடையவர் பார்க்குறாரு 11ஆம் இடத்தை. அப்போ இந்த மாதம் ஆனி மாதம் அப்படிங்கிறது தன லாபங்களையும் தன வரவுகளையும் தன யோகத்தையும் இந்த கும்பராசிக்கு நிறையவே எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் ராசிகளுடைய கிரகங்களுடைய பேச்சு செவ்வாய் வந்து 28ஆம் தேதி தான் மேஷத்தை விட்டு ரிஷபத்துக்கு போகிறாங்க. தன் சொந்த வீட்டை விட்டு ரிஷபராசியான பகை வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கிடையில் புதன் மிதுனத்தில் இருக்க இப்போ இருக்க புதன் வந்து 15ஆம் தேதி கடகத்துக்கு போயிடறாங்க. ஸோ 5ஆம் வீட்டு அதிபதி 15 தேதி வரைக்கும் பலமாக இருக்காங்க. 5ஆம் இடம் பலமாக இருந்தாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொழுதுபோக்கான விஷயங்களில் கவனம் செலுத்துவாங்க. தேவையில்லாத சிந்தனைகளில் அவங்களுக்கு வந்து கவனம் போகும். இந்த 15 நாளைக்கு மட்டும்தான். அதுக்கு மேலே தெளிவாக்கிவாங்க இந்த கும்பராசிக்காரங்க. மிதுனத்தை விட்டு புதன் கடகத்துக்கு போகும்போது இவங்க தெளிவடைஞ்சுக்குவாங்க. ஸோ பொழுதுபோக்கான விஷயங்களில் நிறைய நாட்டம் இருக்கும். ஆனால் வருமானம், தொழில் சார்ந்த சிந்தனைகள் இதெல்லாம் நிறையவே இருக்கும். தொழில் மூலமாக லாபங்களும் இந்த ஆனி மாதத்தில் கும்பராசிக்கு நிறையவே இருக்குது. என்னதான் இப்படி இருந்தாலும் மன அழுத்தங்கள், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், ஒரு டிப்ரெஷன் மூலமாக யார்கிட்டையாவது சொல்லி அழுக மாட்டோமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் குழப்பங்கள் போயிட்டுருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சமயத்தில் அவங்களுக்கு பிறப்பு சந்திரன் மேலே கோச்சார சனி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஏழரை சனி ஜென்மச்சனியாக இப்போ போயிட்டுருக்கு. ஜென்மச்சனி நடந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 9 மாதம் ஜென்மச்சனியே இருக்குது. இந்த 9 மாதத்துக்குள்ளே இனி நல்ல பலன்கள் தான் நடக்கும். இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஆனி மாதம் கொஞ்சம் பரவாயில்ல. ஆடியில் வேணால் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை கூட சொல்லலாம். ஆனி மாதம் இந்த கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் பாசிட்டிவாக தான் இருக்குது. சரி, இப்போ வந்து 5ஆம் இடத்துல புதன் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால குழந்தைகள் வழியில் சப்போர்ட்டிவாக இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. குழந்தைங்க படிப்பில் கவனம் செலுத்த விடாத அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் தொந்தரவு இருந்திருக்கும். கும்பராசிக்கு 12ல் சனி வந்த காலகட்டத்திலலாம் ஸ்கூலெல்லாம் மாற்றிடுச்சு, படிப்பில் பிரச்சனைகள் கொடுத்துச்சு, தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத கோபத்தினால தேவையற்ற பிரச்சனைகளை கொடுத்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் இப்போ மாற்றி ஒரு நல்ல படிப்புக்கான வழிவகைகளை இப்போ காட்டும். நல்ல ஸ்கூலில் சீட்டு கிடைக்கிறது, நல்லா படிக்கிறதுக்கு பீஸ்ஃபுல்லான இடம் கிடைக்கிறது, அமைதியான படிப்பு. இப்போ எக்ஸாம்லாம் முடிஞ்சிருக்கு. இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆனவங்களாம் மறுபடியும் நல்லா படிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனி மாதத்தில் 5 குடைவன் 5ல் பலமாக இருக்க வரைக்கும் கிடைக்கும். 5ஆம் இடம் தான் படிப்பு. ஸோ இந்த 15 நாட்களையும் படிப்பில் நல்லா கவனம் செலுத்துவாங்க. 15 நாளைக்கு அப்புறமும் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் 15 நாள் வரைக்கும் நல்லா கவனம் செலுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஆனி மாதத்தில் கும்பராசிக்கு ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. கவனம் செலுத்த வேண்டிய இடம்னு கேட்டிங்கன்னா பேச்சு. ஏன்னா 2ஆம் வீட்டு ராகு எப்பவுமே எதிர்மறையான சொற்களை வெளியிடும். அப்போது தேவையற்ற வார்த்தைகள் பிரயோகம் பண்ணுறது, அதன் மூலமாக அவமானங்களை சந்திக்கிறது அப்படின்ற ஒரு அமைப்பு கும்பராசிக்கு உண்டு. கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, மன அழுத்தங்கள் இருந்துகிட்டு இருக்குன்னாலும் தேவையில்லாத ஒரு விஷயங்களில் ஈடுபாடு அப்படிங்கிறத கொடுத்துரும். குடும்ப உறவுகளாக இருக்கட்டும் அல்லது வெளி நபர்களாக இருக்கட்டும், தேவையில்லாத ஒரு அஃபேர், தேவையில்லாத ஒரு அட்ராக்ஷன் இதெல்லாம் கொடுக்கும். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் தான் கரெக்ட் பண்ணிக்கணும். 3ஆம் வீட்டு செவ்வாய் 3ஆம் வீட்டிலே பலமாக இருக்கிறது, வீரியஸ்தானம் பலப்படுது. ஸோ இதுவும் நல்ல ஒரு அமைப்பு இல்லை. தொழிலுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் பண்ணக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது இந்த ஆனி மாதம். 4ஆம் வீட்டில் குரு இருக்கிறதுனால 4ஆம் வீடு சுபத்துவம் அடையுது. அப்போ தாயாருடைய உடல்நிலை நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். 2 கூடையவன் தான் 4ல் இருக்காங்க, 4 கூடையவன் 5ல் பலமாக இருக்காங்க. அப்போ வாகனம், வண்டி வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் நல்லாயிருக்கு. அதே மாதிரி தாயோடைய உடல் நலம் நல்லாயிருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுடைய தந்தையோட உடல் நலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அங்கே நெகட்டிவாக சொல்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து கண்ணியில் கேது இருக்க வரைக்கும் கும்பராசிக்காரங்களுடைய தாய் அப்படின்ற ஒரு உறவுல வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆனால் அதே சமயத்தில் என்னைக்கு ரிஷபத்துக்கு குரு வந்தாங்களோ அதுலேருந்து அவங்களுக்கு உடம்பு ஹெல்த் வைஸ் நல்ல ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கும்பராசிக்காரங்களுடைய தாய்க்கு ஒரு உடல் அளவில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்க தான் செய்யும். ஸோ உங்களுக்கு வந்து குடும்ப அமைப்பு, பேச்சுவார்த்தை, தனவரவு, இதை பற்றி நம்ம சொல்லிட்டோம். தனவரவு கொஞ்சம் பிரம்மாண்டமாக வரும். பொருளாதார வரவுக்காக நிறைய ஆசைப்படுவாங்க, பேராசைகளை தூண்டி விடும். அதே மாதிரி குடும்ப உறவுகள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகளை கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி கிட்டே இருக்கட்டும், மனைவி கணவன்கிட்டே இருக்கட்டும்.
மனைவி கணவன்கிட்டயா இருக்கட்டும், பேச்சுவார்த்தைகளை கவனமாக இருக்கணும். வார்த்தைகள் வித்தியாசமாக வரும். அதே மாதிரி சகோதர வழியில் சப்போர்ட்டிவ் இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தாயோட உடல்நலம் பற்றி சொல்லியாச்சு. அதே மாதிரி படிப்பு பற்றி சொல்லியிருக்கோம். காதல் விஷயங்கள் கொஞ்சம் சிக்கலான ஒரு அமைப்பில் இருக்குது. இப்போ கும்பராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு லவ் அஃபேர் உங்களுக்கு இப்போ வரும். இந்த டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது சரிதானா, அது ஒத்து வருமா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அது ஒரு விஷயம். அதே மாதிரி உத்தியோகம் நல்லாயிருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி ப்ரொமோஷன்லாம் நிறையவே உண்டு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லியிருக்கோம். தேவையில்லாத அசிங்கங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ முகம் தெரியாத நபர்கள், புதுசாக பழக்க வழக்கமானவங்க, இவங்கள்ட்ட எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் ப்ராப்ளம் தரும். ஷேரெல்லாம் பார்த்து அப்பப்போ அதை கவனம் செலுத்தி அதை மாற்றிக்கணும். அதே மாதிரி தந்தையினுடைய உடல்நலத்தை பற்றி சொல்லியாச்சு, தொழிலை பற்றி சொல்லியிருக்கோம், லாபம் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஹெல்த் வைஸும் சொல்லியிருக்கோம். ஓரளவுக்கு கும்பராசிக்கான பலன்கள் முழுமையாக நம்ம கொடுத்துருக்கோம். கும்பராசிக்கு அதிர்ஷ்டமான விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பச்சை நிறமும் மகாவிஷ்ணுவுடைய பெருமாளுடைய வழிபாடும் சிவ வழிபாடும் பழமையான சிவன் கோயில் வழிபாடும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும் இந்த ஆனி மாதத்துக்கு மட்டும். அதே மாதிரி அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5ஆம் எண் தான். 5ஆம் எண், 23ஆம் எண், 32ஆம் எண் இதெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பச்சை நிறங்களை அதிகமாக பயன்படுத்துங்க. பச்சை நிற கர்ச்சிப் வச்சுக்கலாம், துண்டு வச்சுக்கலாம். புதன்கிழமை போய் ஒரு வேலையை செய்யலாம். ஆனி மாதத்தில் ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகணும்னா புதன்கிழமை அன்னைக்கு போய் வேலை செய்யலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்.